சேலம் மாநகர் சூரமங்கலம் அருகே உள்ள புனைக்கரடு பகுதியில் வீடு ஒன்றின் மொட்டை மாடியில் இளைஞர் ஒருவர் கடந்த ஜனவரி நான்காம் தேதி ஆணுறுப்பு அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். அவரது உடலை சேலம் சூரமங்கலம் காவல் நிலைய போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வந்தனர். இந்த விசாரணையில் கொலை செய்யப்பட்ட இளைஞர் திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள ஆலந்துடையான் பட்டியை சேர்ந்த தியாகு என்பதும் அவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு குழந்தை உள்ளதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதைத் தொடர்ந்து போலீசார் கொலை செய்தவர்கள் யார் என தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் துறையூரை சேர்ந்த பாலன், வரலட்சுமி ஆகிய இருவரும் தான் தங்கள் கட்டிட வேலை செய்து வந்ததாகவும் தங்களுக்கு வீடு வேணும் என கார்த்திக் என்ற மேஸ்திரியிடம் கூறியுள்ளனர். உடனடியாக மேஸ்திரியான கார்த்தியும் தான் தங்கியிருக்கும் வீட்டின் எதிரே உள்ள ஐயம்பெருமாள் என்பவரின் வீட்டின் மேல் மாடியில் ரூம் காலியாக இருப்பதை அறிந்து இருவரையும் அழைத்து வந்து அங்கு குடிவைத்தும் உள்ளார். மேலும் ஐயம்பெருமாள் மகளுடைய பிரசவத்திற்காக வெளியே வெளியூர் சென்றதால் அவரும் நம்பி வீட்டை வாடகைக்கு விட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாலன் என்ற பாலமுருகன், துறையூரை சேர்ந்த சுரேஷ் மற்றும் கொலை செய்யப்பட்ட தியாகு ஆகியோர் மது பாட்டில்களை வாங்கி கொண்டு வந்து பூனை பூனைக்காடு பகுதியில் அமைந்துள்ள அந்த வாடகைக்கு எடுத்த வீட்டிற்கு சம்பவம் நடந்த அன்று இரவு வந்துள்ளனர். அப்போது பாலன் தன் மனைவியான வரலட்சுமியிடம் இறைச்சி சமைக்க சொல்லியும் உள்ளார். ஏற்கனவே பாலனின் மனைவியான வரலட்சுமியும் அவருடைய நண்பனான தியாகுவும் தகாத உறவில் இருந்து வந்துள்ளனர். இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதற்கிடையில் தன்னுடைய வீட்டுக்கே தியாகு வந்திருப்பதால் அனைவருமே போதையில் மட்டையான பிறகு தியாகு பாலனின் மனைவியான வரலட்சுமியை உல்லாசத்திற்கு அழைத்துள்ளார். என்னுடைய கணவர் தற்போது போதையில் இருப்பதால் மாடிக்கு சென்று நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என வரலட்சுமி அவருடைய காதலனான தியாகுவை மொட்டை மாடிக்கு அழைத்துச் சென்று இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். அப்போது திடீரென போலை தெரிந்த பாலன் எதேச்சையாக மனைவியையும் தன்னுடைய நண்பனையும் தேடியுள்ளார். இருவரும் எங்கு சென்றார்கள் என வீடு முழுவதும் தேடியே கடைசியில் மொட்டை மாடி வந்து பார்த்தபோது அங்கு தன்னுடைய மனைவியான வரலட்சுமியும் தன்னுடைய நண்பனான தியாகுவும் தனிமையில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து சமையல் அறைக்கு சென்றவர் அங்கிருந்த ஒரு கத்தியை எடுத்து வந்து மொட்டை மாடியில் வைத்தே தன்னுடைய நண்பரான தியாகுவின் ஆணுறுப்பை அறுத்து அங்கே அவர் கொலை செய்தும் உள்ளார். பாலன், அவருடைய மனைவியான வரலட்சுமி, மற்றொரு நண்பரான சுகேஷ் சுரேஷ் ஆகியோர் அச்சத்தில் தலைமறைவாகியதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில்தான் போலீசார் தனிப்படை அமைத்து மூன்று பேரையும் தேடி வந்த நிலையில் துறையூரைச் சேர்ந்த சுரேஷ் என்ற இளைஞனை பிடித்து விசாரணை நடத்தியதில் கோவை காரமடை பகுதியில் இருவரும் பதுங்கியிருப்பதாக கூறியுள்ளார். உடனடியாக தனிப்படை போலீசார் பாலன், வரலட்சுமி ஆகியோரை சேலம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த ஜோடியை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.